தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு கே டி
மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திரு கண்ணன்ஜி அவர்களையும்.
கெடுக்காதே, கெடுக்காதே,
கெடுக்காதே, கெடுக்காதே,
இந்து கோயிலை கெடுக்காதே,
இந்து கோயிலை கெடுக்காதே.
கிறிஸ்தவன் சொத்து கிறிஸ்தவனுக்கு,
கிறிஸ்தவன் சொத்து கிறிஸ்தவனுக்கு,
மசூதி சொத்து முஸ்லீமுக்கு,
மசூதி சொத்து முஸ்லிமுக்கு,
இந்து கோயில் சொத்து மட்டும்
இந்து கோயில் சொத்து மட்டும்
அரசிடமா அரசிடமா?
அரசிடமா அரசிடமா?
மானங்கட்ட சர்க்காரே,
மானங்கட்ட சர்க்காரே,
இந்து கோயிலை விட்டு வெளியேறு.
இந்து கோயிலை விட்டு வெளியேறு.
கேடுகட்ட சர்க்காரே,
கேடு கட்ட சர்க்காரே,
கோயிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
மதசார்பற்ற நாட்டிலே
மதசார்பற்ற நாட்டிலே
மதத்துக்கு ஒரு சட்டமா?
மதத்துக்கு ஒரே சட்டமா?
மதத்துக்கு ஒரு சட்டம் ஏன்?
சிறப்பு தரிசன கட்டணம் ஏன்?
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
தரிசன கட்டணத்தை ரத்து செய்.
தரிசன கட்டணத்தை ரத்து செய்.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு,
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு,
ஆக்கிரமித்த கோயில் நிலத்தை
ஆக்கிரமித்த கோயில் நிலத்தை
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்,
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம்.
நாத்திக சக்திகளிடமிருந்து
நாத்திக சக்திகளிடமிருந்து
இந்து கோயிலை மீட்டெடுப்போம்.
இந்து கோயிலை மீட்டெடுப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே, கோயிலை விட்டு வெளியேறு.
கோயிலை விட்டு வெளியேறு.
ஆண்டவன் பிள்ளை நாங்கள்,
ஆண்டவன் பிள்ளைகள் நாங்கள்,
தரிசன கட்டணம் தரமாட்டோம்.
தரிசன கட்டணம் தரமாட்டோம்.
காசு பணத்தை காரணம் காட்டி
காசு கொடுத்த காரணம் காட்டி
பக்தர் மனதை புண்படுத்தாதே.
மக்கள் மனதை புண்படுத்தாதே.
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
இந்துக்களுக்கு அநீதி
இந்துக்களுக்கு அநீதி
நியாயமா இது நியாயமா?
நியாயமா இது நியாயமா?
நாத்திக மனது சர்க்காரே,
நாத்திகமான சர்க்காரே.
கோயிலை.
தெரிவித்துக் கொள்கிறேன். ஹிந்து ஹிந்து இந்த மீட்டிங் எதுக்காக? ஹிந்துனா யாரு? ஹிந்து தர்மம்னா என்ன? ஹிந்துங்கிற ஒரு மதமா? இத பத்தி ஒன்னு ரெண்டு வார்த்தை எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன். உங்க எல்லாருக்குமே தெரியும். ஹிந்து தர்மம்ங்கிறத சனாதன தர்மம்ட்டு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. இப்பவும் அதுதான் சொல்லப்படுறது. இந்துங்கிற ஒரு மதம் அல்ல, இது வாழும் வழிமுறை. இதுல இந்த சனாதன தர்மத்தை பத்தி பேச வேண்டியிருக்கு. இந்த சனாதன தர்மம்ங்கிறது நாம காலையில எழுந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஆன்மீகத்தையும் சயின்ஸையும் தொடர்பு கொண்டது, விஞ்ஞானத்தை அடிப்படையாக கொண்டது. பல காலங்களுக்கு முன்னாடி விஞ்ஞானம்னு சொன்னா மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. விஞ்ஞானப்படி இது நல்லதுன்னு சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க. ஆன்மீகம்னு சொன்னா ஏத்துப்பாங்க. என்ன ஆன்மீகம்னா என்ன, எப்படி ஏத்துப்பாங்க? நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் காலையில எழுந்த உடனே நமது வீட்டு தாய்மார்கள் வாசலை தெளிப்பாங்க. வாசலை தெளிக்கிறது என்ன? பசுஞ்சாணி வச்சு வாசலை தெளிப்பாங்க. அந்த பசுஞ்சாணி எதுக்காக தெளிக்கப்படுறது? அது ஒரு கிருமி நாசினி. கிருமி நாசினி வீட்டுக்குள்ளார எந்த கிருமியும் வரக்கூடாது, ரோடுல இருந்து வரக்கூடாது, அதுக்காக தெளிக்கப்பட்டது தான் அந்த பசுஞ்சாணியை வச்சு வாசல் தெளிப்பாங்க. இத நான் அந்த காலத்துல விஞ்ஞானம் சொன்னா மக்கள் ஏத்துப்பாங்களா? இல்ல. இது மகாலட்சுமி வர நேரம், அதனால வீட்டுல காலையில எழுந்த உடனே நீங்க கண்டிப்பா வாசல்ல பசுஞ்சாணி வச்சு தெளிக்கணும். இந்த மாதிரி தான்.
வித்தியாசங்கள் இல்லாமல் ஆண்டவனை தரிசனம் செய்து நம்முடைய குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய நாடு நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களை ஆண்டவனிடம் செலுத்துவதற்காக.
அறிவிக்கின்றேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது ஏன் நடக்குது தெரியுமா? கலைஞர் வசனத்துப்படி நடக்குது. கலைஞர் எழுதிய வசனத்துக்காக தான் நடக்குது. என்ன வசனம் எழுதினார்? பராசக்தியில் எழுதியிருக்காரு, கோயில்கள் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்று ஒரு வசனம் எழுதியிருக்காரு. இன்றைய தினம் பேய்கள் அரசாண்டா தினம் தினம் சாத்திரம் என்பதற்கு என்ற சான்றாக இந்த தினம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பு கொள்கையிலே திறந்தவர்கள் எல்லாம் இன்றைய தினம் ஆட்சி செலுத்துகின்றார்கள். அவர்கள் அறநிலையத்துறை அலங்காரர்களாகவும் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையை நாம் கண்டிக்கின்றோம். கலர் டிவி இலவச நிலப்பட்டா எங்க இருந்து கொடுக்கிறா? அந்த காலத்து மகா பிரபுக்கள், தனவந்தர்கள், செல்வந்தர்கள், மகாராஜாக்கள் ஆலயத்துக்காக எழுதிய நிலங்களை எல்லாம் இவர் தானமா கொடுக்கிறார். யாரு? அடுத்த வீட்டு கையா மொண்டாட்டி கையான்னு சொல்ற மாதிரி.
கோவிலுக்கு விதிவிலக்கு கொடுக்கணும். கோவிலுக்கு வர வேண்டிய சொத்தை யாராவது கொடுக்காத இருந்தானா, குத்தகை கொடுக்காத இருந்தா, வாடகை கொடுக்காத இருந்தா, அவன் சட்டி பானையெல்லாம் தூக்கி வச்சு அவர் இடத்துல இருந்து வெளியேற்றணும். அப்படி கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் கோவிலுடைய வர வேண்டிய வருமானங்கள் வரும். இந்த மாரட்டோரியம் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. இங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், வாடகை வசூல் பண்ணலாம், கல்யாண மண்டபம் கட்டலாம், வருமானத்தை அதிகரிக்க அதை பண்ணலாம். திமுக அரசு இப்ப என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னா, கோவில் நிலத்தை எடுத்து ரெண்டு ஏக்கர் எல்லாருக்கும் கொடுக்குறோம் தேர்தல் வாக்குறுதி.
நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்று தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து நகரங்களிலும் இந்து மக்கள் எழுச்சி இயக்கமாக இந்து முன்னணி சார்பாக இந்து மக்களை காப்பாற்றுவதற்காக, இந்து மக்களுக்கு இந்துக்களுக்கு ஏற்படும் குறைகளை தெரிவிப்பதற்காக வந்துள்ள வீரத்திரவி.
பாக்குறான். கோயில் சொத்து குலநாசம் தெரிஞ்சு தப்பு செய்யறான். ஊரு கூடி தேரிழுக்கும் காலம் இப்ப மாறி போச்சு. ஒன்னா சேர்ந்து கொள்ளையடிக்கும் காலம் இப்ப வந்துடுச்சு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இதுல ஒன்னா சேர்ந்துக்கிறான். கோயில் நிலம் நகையெல்லாம் கொள்ளையடிக்க பாக்குறான். கோயில் சொத்து குலநாசம் தெரிஞ்சு தப்பு செய்கிறான்.
கொடுங்க அப்படின்னா, ஏன்னா சர்க்காரே அப்படித்தான் இருக்கு. ஒரு மொட்டைக்கு ஒரு சீட்டு கொடுங்க, மொட்டைக்கு சீட்டு வாங்கிட்டு மொட்டை வச்ச தலையில மீண்டும் கத்திய வச்சான். ஏன்னா சீட்டுக்கு வேலை செய்யறான் அவன். கத்தி வச்சுட்டு மீண்டும் வந்து தரிசனத்துக்கு கொடுத்தாச்சு. இப்படி நம்ம சர்க்கார் வந்து கோவில்கள் வந்து இந்து கோயில்ல இருக்கக்கூடிய பக்தர்களை கேவலமா நடத்துறான். மொட்டை அடிக்கு காசு, தரிசனத்துக்கு காசு, செருப்புக்கும் காசு, சிறப்பு தரிசனத்துக்கும் காசு. ஆக இந்து கோவில் இருக்கக்கூடிய அவல நிலைகளை எல்லாம் போக்க வேண்டும் என்று சொன்னால் ஹிந்து சமுதாயம் எப்படி இருக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ பேசிட்டாங்க.
அனுமதியோம், அனுமதியோம், அனுமதியோம். அரசியல்வாதி வயிறு வளர்க்க, அரசியல்வாதி வயிறு வளர்க்க.
அப்படின்னா திமுகவுடைய முக்கியமான கொள்கையான நாத்திகத்தை பரப்பிடுறத வெற்றி காணலாம் என்பதற்காக இந்த கோயிலை கை வைக்கிறோம். இந்து மதத்து மேல இருக்கிற நம்பிக்கையை உடைக்கணும். உடைச்சா முஸ்லீம் கிறிஸ்தவன் யார் வேணா மதமாத்திட்டு போலாமே. அதுக்காக நாத்திக கருத்துக்களை வாழ்நாள் முழுக்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு அமைச்சர்களா இருக்காங்க. அவங்களுடைய கையில கோயில் சிக்கி தடுமாறிட்டு இருக்கு. இந்துக்களை பொறுத்தவரையில கோவில் தான் வழிபாட்டு ஸ்தலம் மட்டுமல்ல, அது அன்னதான கேந்திரம், கல்விக்கூடம், வரலாற்று எழுதி வைக்கிற இடம், மருத்துவமனை, கவலைகளெல்லாம் கொண்டு போய் ஆண்டவன்கிட்ட கொட்டிட்டு மனசனுடைய பாரத்தை போக்கிக் கொள்ளக்கூடிய இடம், இந்துக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருந்து செயல்படக்கூடிய ஒற்றுமை மையம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து பேர்ட்டையாவது நம்முடைய தெருவில் சொல்லி அடுத்த தடவை இந்த போராட்டம் தெரு தெருவா நடக்கும்போது எல்லா மக்களும் அதில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும்.
கோவில் நிலத்தை எடுத்து திமுக அரசு கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஒரு திட்டம் வச்சிருக்கு. ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கான். அந்த ரெண்டு ஏக்கர் எங்கேருந்து கொடுக்க போறேன் அப்படின்னு கேட்டிருக்கான். இதுவரையில ரெண்டு ஏக்கர் எங்கேருந்து கொடுக்க போறேன்னு சொல்லலை. ஆனா அவங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னா, கோயிலுக்கு தான் ஆறு லட்சம் ஹெக்டேர் சொத்து இருக்கு, அதனால அந்த ஆறு லட்சம் ஹெக்டேர் சொத்தை எடுத்து இதுக்கெல்லாம் கொடுத்துட முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கனவு கண்டுட்டு இருக்காங்க.